வராஹித்தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கை தருவதற்காக உன் வாசல் வந்திருக்கிறேன் என் அன்பு குழந்தையே நன்றாக என் கண்களை நீப்பார் உனக்கான நல்ல நேரம் விரல் விட்டு எண்ணும் நாட்களில் உனக்கு வரப்போகிறது நீ மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய் என் தங்கமே என் வாக்கு என்றுமே பொய்யானது இல்லை நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் மனைத்தையும் விரைவில் நான் உனக்கு நடத்தி காட்டப் போகிறேன் நீ கவலையே படாதே உன் வாழ்க்கையானது இனிமேல்தான் தான் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்ற யுகத்தில் இருக்காதே அது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது அது விதி உன் வாழ்க்கையில் ஆறாக அருவியாக கடலாக சீற்றங்களும் இடம்பெறும் அது ஏன் என்றுதானே நீ கேட்கிறாய் என் பிள்ளையிடம் நிறைய நற்பண்புகள் இருக்கிறது அது நிலைத்து என் பிள்ளை தன்னிச்சையாக மன உறுதியோடு நேர்மையோடு இருக்கவே இத்தனை சோதனைகள் உன் பாதை என்னை நோக்கி என்று திரும்ப ஆரம்பித்ததோ அன்றே நீ செம்மையான வாழ்க்கைக்கு நுழைந்து விட்டாய் இப்போது நீ வெறும் பயிற்சியைத்தான் மேற்கொள்கிறாய் நிச்சயம் நீ முன்னேறி வாழ்க்கையில் வெற்றி பெறுவாயின் தங்கமே அதற்கான மாறுதல்களை உன் வாழ்க்கையில் இடம்பெற செய்துள்ளேன் அது உனக்கு நன்றாகவே புரியும் பணம் என்ற சொல் வெறும் காகித சொல் என்று இரு அதற்கு முக்கியத்துவத்தை நீ கொடுக்காதே உன் வாழ்க்கை என்னில் சங்கமித்து உள்ளது நீ நிச்சயம் நன்றாக இருப்பாயின் செல்வமே என் அருளும் ஆசியும் எப்போதுமே உனக்கு உண்டு உன்னை துரத்திக் கொண்டு இருக்கும் கடுமையான துயரத்திலிருந்து விடுபட முடியாமல் கடும் வேதனையடைந்து அதை பகிர்ந்து கொள்ளக்கூட எவரும் இல்லையே என்று கலங்கி கொண்டு இருந்த உன்னை நான் தேர்ந்தெடுத்து உனது துயர் துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி ஓடி வந்திருக்கிறேன் நான் விரும்பாமல் எவரும் என்னை தேடி வர முடியாது இழந்ததையெல்லாம் உனக்கு மீட்டு மீண்டும் என் செல்வமே உனது முன்னோர்களும் உன்னை பெற்ற தெய்வங்களும் செய்த பூர்வச் ஜென்ம பந்தமும் புண்ணியங்களும் என்ன தெரியுமா நான் உனக்கு மானசீக குருவாக கிடைத்தது அதனால்தான் நான் உன்னை தேர்ந்தெடுத்து உன்னை தேடி உன்னோடு இருப்பதற்காக வந்திருக்கிறேன் எந்த சூழ்நிலையிலும் தனிமையில் இருக்கும்போதும் யாருமே இல்லையே எனக்கு யார் இருக்கிறார்கள் உதவி செய்ய எப்படி நடத்தப் போகிறேன் என்று கண்ணீர் மல்க எனது பாதங்களில் விழுந்து நீ அழுது கொண்டு இருக்கிறாய் உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும்போது நீ எதற்காக கலங்குகிறாய் உனக்கு நான் குறித்துள்ள மிகவும் விரைவில் வரக்கூடிய நாளில் உன்னை தேடி வந்து வேண்டியதை தந்து உன்னை வழிநடத்திச் செல்லவே நான் இருக்கிறேன் நீ விரும்பிய தோற்றத்தில் நான் உனது கண்முன் தோன்றுவேன் உன்னை பாதுகாத்து வழிநடத்தி உயர்த்துவதே எனது தலையாய கடமை மீண்டும் உனது கைகள் ஓங்கப் போகிறது அதை நானும் கண்டு கழிக்கப் போகிறேன் எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் நம்பிக்கையை இழந்து விடாதே உன்னோடு உன் அன்னையான நான் இருக்கிறேன் நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் உன் அன்னை நான் இருக்க பயம் ஏன் உனக்கு